அஸ்ஸலாமு அலைக்கும். ஜம்ஜம் கிணற்றை சுத்தம் செய்யும் போது கிடைத்த ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் என்ன என்பதனை இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, தினம்தோறும் படிப்பினை தரக்கூடிய இன்னும் இஸ்லாத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை உண்மையாகவும் இன்னும் தெளிவாகவும் நம்ம வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஜம்ஜம் கிணற்றை சுத்தம் செஞ்சிருக்கிறாங்க. அதற்குள்ள ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு அதிர்ச்சி என்ன என்பதனை இந்த ஒரு காணொலியில் நாம் முழுவதுமாக தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்வோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்தில் ஒவ்வொரு மர்மமான விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு சயின்ஸ் என்பது இருக்கும். இன்னும் சில மர்மமான விஷயங்களுக்கு பின் அந்த மர்மமான விஷயங்கள் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டிருக்கும். இது எப்படிடா நடந்திருக்கும், இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையே, எப்படி நடந்துச்சு அப்படின்னு நம்மையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த ஒரு ஜம்ஜம் கிணற்றுல ஒரு நிகழ்வு நடந்திருக்கின்றது. அதற்கு முன்னாடி இந்த ஜம்ஜம் கிணற்றினுடைய சிறிய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். இந்த ஜம்ஜம் கிணறு உருவானதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் தாலா இஸ் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை ஷாமுக்கு ஷாம் நாட்டிற்கு ஹிஜ்ரத் செய்ய சொல்லி, பயணம் செய்ய சொல்லி அல்லாஹ் தாலா கட்டளையிட்டிருப்பான். அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய பிள்ளை இஸ்மாயிலையும் தன்னுடைய மனைவி ஹாஜராவையும் ஒரு அடர்ந்த பாலைவனத்தில் விட்டுட்டு ஷாம் தேசத்துக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போயிடுவாங்க. அப்போ அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பருவம் என்னன்னா பால் குடி பருவம். அந்த நேரத்தில் ஹாஜரா அம்மையாரும் இன்னும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இந்த காபத்துல்லா, அன்றைய காலகட்டத்தில் காபத்துல்லா இல்லை, அந்த ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அடர்ந்த பாலைவனம், எங்கிட்டு சுற்றி பார்த்தாலும் ஒரு நிழலுக்கு கூட எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு மரங்களோ செடிகளோ இன்னும் ஒரு கரையோ ஒரு குளமோ கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு அடர்ந்த பாலைவனம். அப்போ அல்லாட்ட ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அழுகிறாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு தான் என்னுடைய கணவர் இப்ராஹிம் இது மாதிரி ஷாமுக்கு வர்றாரு, எனக்கு இப்போ தண்ணீர் தவிக்குது, நான் கொண்டு வந்த தண்ணீரும் முடிந்து விட்டது, நான் என்ன செய்யறதுடா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அழுகும்போது அல்லாஹு தாலா ஒரு கட்டளையை விதிச்சிருப்பான். அந்த கட்டளையின்படி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பாதத்தை ஹாஜரா அம்மையார் வந்து காலால் அப்படியே தரையில் அடிப்பாங்க. அவர்களுடைய பாதத்தை தரையில் வச்சு அடிப்பாங்க. அதன் காரணமாக தண்ணீர் வந்து பீறிக்கிட்டு வரும், நிறைய தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தண்ணீரை வந்து ஒரு கற்களை வச்சு அந்த ஹாஜரா அம்மையார் என்ன பண்ணிடுவாங்கன்னா மூடிடுவாங்க. அப்போ ஜம்ஜம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா போதும் போதும் அப்படின்னு அர்த்தம். எந்த அளவிற்குன்னா, அன்றைக்கு ஹாஜரா அம்மையார் வந்து அந்த கற்களை வச்சு மணல்களை வச்சு ஒரு பள்ளம் மாதிரி ஒரு இது மாதிரி வ வைக்காமல் இருந்திருந்தாங்க, ஒரு காவாய் மாதிரி உருவாக்காமல் இருந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் உலகம் முழுவதும் தண்ணீரால் நிரப்பப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அந்த அளவிற்கு அதிகமான தண்ணீர் வந்துச்சாம். இது வந்து உலகத்தில் ஒரு மிகப்பெரிய அதிசயம். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜம்ஜம் கிணற்றை இந்த ஜம்ஜம் கிணற்றுல தான் ஹாஜுக்கு ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய எல்லா ஹாஜிகளும் தண்ணீர் குடிக்கிறாங்க. இன்னும் சவுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தண்ணீர் குடிக்கிறாங்க. இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு அதை சுத்தம் செய்வதற்காக வேண்டி இங்கிலாந்துல இருந்து ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு சயின்டிஸ்ட் வந்திருக்கிறாரு. வந்து இது மாதிரி நாங்கள் ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி செய்வதற்காக வேண்டி வர்றாங்க. வரும்போது அந்த ஆராய்ச்சி செய்வதற்காக வேண்டி ஜம்ஜம் கிணற்றுக்குள்ள ஒரு ராட்சச பைப்பை போட்டு தண்ணீரை ஃபுல்லாத்தையும் நம்ம வெளில எடுத்துருவோம் அப்படின்னு எடுக்கிறாங்க. எடுத்துக்க எடுக்க அந்த தண்ணீர் வந்து கொண்டே இருக்குது. எந்த அளவு இருக்குன்னா பத்து நாட்கள் தொடர்ந்து முயற்சிக்கிறாங்க. பத்து நாட்களும் தண்ணீர் அப்படியே வெளில வந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளோ எடுத்திருப்பாங்கன்னா எழுபது கோடி லிட்டர் தண்ணீரை வெளில எடுத்திருக்காங்க. அப்படி எடுத்தும் ஜம்ஜம் கிணற்றினுடைய தண்ணீர் வந்து குறையவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அதிசயம். இன்னும் இத்தனை வருடங்கள், ஐயாயிரம் வருடங்கள் ஆச்சு இந்த ஜம்ஜம் கிணற்று உருவாகி. இப்படிப்பட்ட இந்த கிணற்றுல எந்த விதமான பூச்சிகளும் எந்த விதமான பாசான்களும் உருவாகாமல் இந்த தண்ணீர் எப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்களே ஆச்சரியப்பட்டாங்க. இந்த தண்ணீர் எப்படிப்பட்ட ஒரு தண்ணீர், இந்த தண்ணீரில் எல்லா கால்சியமும் கரெக்டாக இருக்குது, இன்னும் எல்லா தண்ணி மனிதர்கள் குடிப்பதற்கு ஒரு சுத்தமான தண்ணீராக பயன்படுத்தக்கூடிய தண்ணீராக இந்த ஒரு தண்ணிக்கு எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்டே ஆராய்ச்சியாளர்களே சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு ஒரு ஆராய்ச்சியாளர்களை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த ஜம்ஜம் கிணற்று வந்து பண்ணியிருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் இந்த ஜம்ஜம் கிணறு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால், காபத்துல்லாவிலிருந்து ஒரு அறுபத்தி ஆறு அடி கிழக்கு திசையில் நம்ம நடந்து போனோம்னாலே இந்த ஜம்ஜம் கிணற்றை பார்த்துடலாம். இன்னும் இந்த ஜம்ஜம் கிணற்றுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஜம்ஜம் கிணறு வெறும் வெறும் முப்பத்தி ஒரு மீட்டர் அகலம் தான் இருக்கும். முப்பத்தி ஒரு மீட்டர் தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் எப்படி இவ்வளோ தண்ணீர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் கிங் அப்துல்லா அப்படிங்கிற ஒரு வாட்டர் சப்ளை கம்பெனி வந்து அங்கே வந்து ஒரு நாளைக்கு இருபது லட்சம் தண்ணீர் எடுக்கிறாங்களாம். இப்படி தண்ணீரை எடுத்தும் வந்து ஜம்ஜம் கிணற்றுல தண்ணீரே குறையலையாம் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்பதை யோசிச்சு பாருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இஸ்லாம் சம்பந்தமான நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.